தாத்தா தாத்தா, நீங்க எங்க போறீங்க?
அதுவா, நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன்.
கல்யாணமா? ஆமா தாத்தா, கல்யாணம்னா என்னது?
பானும் பப்ளும் வந்தாச்சு, காளான் இப்போ பூத்தாச்சு, எல்லாம் பறிச்சு சேர்க்கலாம், எண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். பானும் பப்ளும் வந்தாச்சு, காளான் இப்போ பூத்தாச்சு, எல்லாம் பறிச்சு சேர்க்கலாம், எண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். காளான் பொறுக்கு வாங்கண்ணா, பானும் பப்ளும் உண்டண்ணா. காளான் பொறுக்கு வாங்கண்ணா, பானும் பப்ளும் உண்டண்ணா. காளான் அள்ளி சேர்க்கலாம், கொஞ்சம் சிரிச்சு ஆடி பாடலாம். வண்ண காளான் அள்ளி சேர்க்கலாம், கொஞ்சம் சிரிச்சு ஆடி பாடலாம். பானும் பப்ளும் வந்தாச்சு, காளான் இப்போ பூத்தாச்சு, எல்லாம் பறிச்சு சேர்க்கலாம், எண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். ஒன்னு ரெண்டு மூணாச்சு, நாலு அஞ்சு ஆறாச்சு. ஒன்னு ரெண்டு மூணாச்சு, நாலு அஞ்சு ஆறாச்சு, ஏழு எட்டு ஆயாச்சு, எல்லாம் நாம எண்ணிடணும். ஒன்னு ரெண்டு மூணாச்சு, நாலு அஞ்சு ஆறாச்சு, ஏழு எட்டு ஆயாச்சு, எல்லாம் நாம எண்ணிடணும். பானும் பப்ளும் வந்தாச்சு, காளான் இப்போ பூத்தாச்சு, எல்லாம் பறிச்சு சேர்க்கலாம், எண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். பானும் பப்ளும் சொல்லுங்க, வேற யாரு சொல்வாங்க?
பப்ளும் சொல்லுங்க, வேற யாரு சொல்வாங்க? அம்மா முதலில் சொல்வாங்க, அப்பா அப்புறம் சொல்வாங்க. அம்மா முதலில் சொல்வாங்க, அப்பா அப்புறம் சொல்வாங்க. பானும் பப்ளும் வந்தாச்சு, காளான் இப்போ பூத்தாச்சு, எல்லாம் பறிச்சு சேர்க்கலாம், எண்ணி கொஞ்சம் பார்க்கலாம். காளான் எல்லாம் எண்ணலாம், குறும்பு செய்யும் குட்டிகளே. காளான் எல்லாம் எண்ணலாம், குறும்பு செய்யும் குட்டிகளே. இனிக்க இனிக்க எண்ணலாம், கணக்கு பாடம் படிக்கலாம். இனிக்க இனிக்க எண்ணலாம், கணக்கு பாடம் படிக்கலாம்.
ஒரு நாள் ஒரு பூசாரி காட்டு வழியா தன்னோட கிராமத்துக்கு போகும்போது ஒரு புலி கிட்ட மாட்டிக்கிட்டாரு. ஆனா அந்த புலிக்கு பூசாரிய பார்த்து பாவமா இருந்தது.
தாத்தா தாத்தா நீங்க எங்க போறீங்க?
அதுவா, நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன்.
கல்யாணமா? ஆமா தாத்தா, கல்யாணம்னா என்னது?
ஒரு ஆணும் பொண்ணும் வாழ்க்கையை தொடங்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செய்யறது தான் கல்யாணம்.
ஓஹோ, அப்படியா? அப்படின்னா தாத்தா எனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணணும்.
உயிர் தப்பிக்கணும்னா இதுகிட்ட ஏதாவது ஒரு தந்திரம் செஞ்சு தப்பிச்சா தான் உண்டு. சரி, நீ என்ன பண்ற, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்னோட வீட்டுக்கு வா. ஒரு அழகான பெண் புலியை உனக்காக பார்த்து வைக்கிறேன். அது கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். புலிகிட்ட இருந்து தப்பிச்சு வந்த அந்த பூசாரி நடந்ததை தன்னோட நண்பர்கள் கிட்ட சொல்லி அவங்களோட உதவியோட ஒரு பெரிய கூட்டம் செஞ்சாரு. புலிக்காக காத்திருந்தாங்க.
தாத்தா தாத்தா, நான் வந்துட்டேன்.
ஆனா அந்த பூசாரி புலிய பார்த்து பயந்து போயிட்டாரு. பயத்துல அவரு வீட்டை விட்டு வெளியே வரவே இல்ல.
நீ வந்துட்டியா? உன்னோட கல்யாணத்தை சிறப்பா செய்யறதுக்காகத்தான் நான் மந்திரங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதோ அங்க வெளியே இருக்க கூட்டுக்குள்ள போய் கூண்டு கதவை சாத்திக்க. இதுவும் கல்யாணத்துல ஒரு சடங்கு.
அதுக்கு என்ன தாத்தா, நான் இப்பவே நீங்க சொன்ன மாதிரி கூண்டுக்குள்ள போயிடுறேன். ஓ, கல்யாணம் பண்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, ஆளை விட்டுருங்கப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே நான் செத்துருவேன் போல இருக்கு. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்களே.
அச்சச்சோ, இந்த புலிக்கு சுத்தமா நீச்சல் தெரியாது போல இருக்கே. சரி, அதை காப்பாத்திடலாம்.
நீ என்ன காப்பாத்திட்ட. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். உனக்கு இதுல சம்மதமா?
எனக்கு சம்மதம்தான்.
ஆ, கலாக்கா தேடி போனவனுக்கு பலாப்பழமே கிடைச்சிருச்சே. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது எல்லாம் அந்த பூசாரி தாத்தாவோட மந்திரத்தாலதான் நடந்தது. என்ன கூண்டுக்குள்ள அடைச்சு தண்ணியில தூக்கி போட்டதுனாலதானே நீ எனக்கு கிடைச்ச. நாம ரெண்டு பேரும் போய் தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். தாத்தா தாத்தா.
ஐயோ, அந்த புலி சாகல போல இருக்கே. என்னை கொன்னு திங்கணுங்கிறதுக்காக இன்னொரு புலிய துணைக்கு கூட்டிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது?
தாத்தா, தாத்தா, சீக்கிரமா வாங்க. உங்க ஆசீர்வாதத்தால எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் என் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்திருக்கேன், வந்து பாருங்க. நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
இந்த தாத்தாவுக்கு இப்ப சுத்தமா உடம்பு சரியில்லை. ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். தட்சணைய வச்சுட்டு கிளம்புற வழிய பாருங்க. ஓ, தெய்வம் தான் என்னை காப்பாத்துச்சு. குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா போச்சு.
தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். வெள்ளி கிண்ணத்திலே தூய பாலை போல சந்திரன் வருவானே மாலையில். வெள்ளி கிண்ணத்திலே தூய பாலை போல சந்திரன் வருவானே மாலையில். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். ஆயிரம் பூக்களை பூத்த போல் அன்றைக்கு வானத்தில் நட்சத்திர பூக்கள் பார்ப்போம். ஆயிரம் பூக்களை பூத்த போல் அன்றைக்கு வானத்தில் நட்சத்திர பூக்கள் பார்ப்போம். மின்னர தங்க விளக்கினை போலுள்ள மின்மினி பூச்சிகள் ஊர்வலம். மின்னர தங்க விளக்கினை போலுள்ள மின்மினி பூச்சிகள் ஊர்வலம். மின்னர தங்க விளக்கினை போலுள்ள மின்மினி பூச்சிகள் ஊர்வலம். சூடு தருவதும் அன்னம் தருவதும் சூரிய வெளிச்சமே தெரிஞ்சுக்கோ. சூடு தருவதும் அன்னம் தருவதும் சூரிய வெளிச்சமே தெரிஞ்சுக்கோ. பாரினை
அமுதை ஊட்டி வளர்ப்பதும் சூரியன் தானது தெரிஞ்சுக்கோ. பாரினை அமுதை ஊட்டி வளர்ப்பதும் சூரியன் தானது தெரிஞ்சுக்கோ. தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். வெளிச்சம் வர இருள் மாய்ந்து போகிடும், நிழல்களும் ஓடி மறைந்து போகும். வெளிச்சம் வர இருள் மாய்ந்து போகிடும், நிழல்களும் ஓடி மறைந்து போகும். வெளிச்சம் இருப்பதால் வானவில் உருவாகும், வெளிச்சமாய் இருக்கட்டும் இவ்வுலகம். வெளிச்சம் இருப்பதால் வானவில் உருவாகும், வெளிச்சமாய் இருக்கட்டும் இவ்வுலகம். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். வெள்ளிக்கிண்ணத்திலே தூய பாலை போல சந்திரன் வருவானே மாலையில். வெள்ளிக்கிண்ணத்திலே தூய பாலை போல சந்திரன் வருவானே மாலையில். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன். தூய வெளிச்சத்தின் தங்க கூடம் போல தினந்தோறும் வருவான் சூரியன்.
குட்டி குட்டி பூனை ஒண்ணு பெட்டி மேல ஏறி காய்ச்சி வச்ச பால அது ஓடி வந்து நக்கி. சூடுபட்ட நாக்கில் பூனை என்ன சொல்லி பேசும்? Meow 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 meow.
ஒரு காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல குட்டன் முட்டன் அப்படின்னு ரெண்டு ஆடுகள் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டும் மிக நெருங்கிய நண்பர்கள், ஒற்றுமையா இருந்தாங்க. காட்டுல இருந்து கிராமத்துக்கு வந்த ஜம்புகன்கிற குள்ளநரி அந்த ரெண்டு ஆட்டையும் பார்த்துச்சு. கொழுத்து வளர்ந்த அந்த ஆடுகளை பார்த்து நாக்குல எச்சி ஊறுச்சு.
ஆட்டோட கறிய சாப்பிடணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. அத நினைச்சு நினைச்சு தூக்கமே வரல. அந்த ரெண்டு ஆடுகளும் ஒன்னாவே இருக்காங்க. அந்த ரெண்டும் சேர்ந்திருந்தா நம்மால அத சாப்பிட முடியாது. அதனால என்ன செய்யலான்னு ஜம்புகன் விடிய விடிய யோசிச்சான். முடிவுல அவனுக்கு ஒரு வழி கிடைச்சது. இந்த ஆடுகள் ஒன்னாவே இருந்தா பயனில்ல. அதனால காத்திருந்து குட்டன் குளத்துல தண்ணீர் குடிக்க போனப்போ முட்டனை சந்திச்சது நரி. முட்டா, உன்னோட நல்லதுக்காக உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்கிட்ட பேசணுமா? ரொம்ப நாளாவே நான் உன்னை பாக்குறேன். குட்டனை விட நீதான் பெரிய பலசாலி. பலசாலிங்கிறத காட்டுனா மட்டும் போதாது, நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு முட்டன் கேட்டுச்சு. நீ பலசாலிங்கிறத நிரூபிச்சா வனதேவதை உன்னை ஆசீர்வதிக்கும், எல்லாத்தையும் வெல்லும் சக்திய வரமா உனக்கு கொடுக்கும். இப்படியே நடந்து நடந்து காலத்தை வீணாக்காத அப்படின்னு நரி சொன்ன உடனே, நீ சொன்னது உண்மையா? என்னோட சக்தியை நிரூபிக்க நான் என்ன செய்யணும்? உடனே தன்னோட திட்டம் நிறைவேற போகுதுன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. முட்டா, நீ குட்டனை சண்டைக்கு கூப்பிடு, அவனை தோற்கடிச்சு உன்னோட பலத்தை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நேரா ஆத்துக்கு போனது. அங்க முட்டனோட பேசின எல்லாத்தையும் குட்டனோடையும் பேசுச்சு. முட்டனை சண்டைக்கு கூப்பிட சொல்லுச்சு. ஆடுகள் ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஜம்புகன் தூரத்துல நின்னுக்கிட்டு அத ரசிச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு ஆடுகளும் சண்டை போட ஆரம்பிச்சதும் ஒரு ஆட்டோட தலையில இருந்து ரத்தம் கொட்டுச்சு. இத பார்த்த ஜம்புகன் கீழே சிந்தற சூடான ரத்தத்தை ருசி பாக்குறதுக்காக வேகமா ஓடி வந்தான். வந்த வேகத்துல மோதிக்கிட்டு இருந்த ஆடுகளோட நடுவுல சிக்கிக்கிட்ட ஜம்புகன் தூக்கி வீசப்பட்டான். கடைசியா உயிரையும் விட்டுட்டான். பாத்தீங்களா கெட்டவனுக்கு கிடைச்ச பரிச?
Pattampoochi.